மஸ் மசூதிகள் இஸ்லாமியர்கள்கிட்ட இருக்குது, நியாயம்தான். தேவாலயங்கள் கிறிஸ்தவர்கள்கிட்ட இருக்குது, நியாயம்தான். கோவில்கள் ஏன் இந்துக்கள் கிட்ட இல்லை, நாமெல்லாம் ஏமாளிகள் அப்படின்னு நேற்று கே டெலிஃபோனில் ஷூட் பண்ணி யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்கிற கந்தன் மலைங்கிற திரைப்படம்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த திரைப்படத்துலேருந்து ஹெவியாக பிரச்சாரம் பண்ணுறாங்க இந்த மாதிரி. இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முந்தையும் கூட எச் ராஜா மாதிரியான வந்து சங்கி கும்பல் வந்து தொடர்ச்சியாக ஹெச்ஆர்என்சிக்கு எதிராக, அதாவது இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக தொடர்ந்து பரப்புரைகள் வந்து மேற்கொள்கிறாங்க. இதை நாம் சரி பார்ப்பனர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஓபிசிகளுக்கு ஆதரவானதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எளிமையாக பெரியார் பார்வையிலேருந்து சொல்லிட்டு போயிடலாம். இருந்தாலும் வந்து அதனோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரலாற்றின் அடிப்படையில் எதிர்க்கணும் அப்படின்னு நம்ம கருதுகிறோம். எதிர்க்கிறதோ ஆதரவோ தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும், அதுதான் அடிப்படை. ஆக ஹெச்ஆர்என்சியோட தோற்றம் என்ன சுருக்கமாக சொல்லணும்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையோட செயல்பாடுகள், நோக்கம், அது இருக்கலாமா வேணாமா, எப்படி தோன்றுச்சு, இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிட்டா ஹெச் ராஜா தரப்பு வாதம் வந்து சரியா, இந்துக்கள் கோயில் இந்துக்கள் கிட்ட இருக்கணுங்கிறது வாதம் சரியா, அல்லது இந்து சமய அறநிலையத்துறையோட வாதம் சரியா, எப்படி நாம் இதை அணுகலாம் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு எட்டலான்னு நான் நம்புகிறேன். அதுக்காக உங்களுக்கு பல சோர்ஸுகள்லேருந்து தகவலை திரட்டி பல தரவுகளோடு இதுக்கு பதில் சொல்லலான் இருக்கோம். இப்போ நம்ம பேசக்கூடிய தகவலை வந்து எங்கேருந்தெல்லாம் நம்ம அந்த தகவலை சேகரித்தோம், அந்த தரவுகளை சேகரித்தோம் அப்படிங்கிற அந்த ஆதாரங்களையும் அதற்கான லிங்க்குகளையும் கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்களும் போய் செக் பண்ணிக்கங்க. எது எதுல இருந்துன்னா ஹெச்ஆர்என்சியோட வெப்சைட்டு, புதிய தலைமுறை விட்ட ஒரு ஆய்வு கட்டுரை ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், அதுக்கப்புறம் மே பதினேழு இயக்க குரல் அது வெளியிட்ட கட்டுரை, அதுக்கப்புறம் ஆசிரியர் வீரமணி, எல்லா தரப்புலேருந்தும் நம்ம எடுத்திருக்கோம். எல்லா தரப்புலேருந்தும் தகவலை எடுத்து அதிலிருந்து வரலாறை வரிசைப்படுத்தி உங்ககிட்ட சொல்ல போகிறோம். வேணுங்கிறவங்க இதனோட லிங்க்குகளையும் உங்ககிட்ட கொடுக்குறோம், நீங்கள் அங்கே போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம இந்தியா வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆரிய ஆதிக்கம் அல்லது ஆரிய பட படையெடுப்பால் பாதிக்கப்பட்டு சாதிய அடுக்குமுறை உள்ள சமூகமாக மாறி போயிருக்கும். சாதிக்கு எதிரான ரெண்டாயிரம் வருட போர் வரலாறு நமக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடோ இல்லை இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுமே. அதுக்கு அடுத்து வந்து முகலாய பேரரசு ஆட்சி, அதுக்கப்புறம் வந்து கிழக்கிந்திய கம்பெனி உள்ளே வந்தது வரைக்கும் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பிரிட்டிஷோட கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுகையில் கீழே இந்தியா முழுமைக்கும் இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியிலிருந்த அந்த காலகட்டத்திலேயே கோவில்கள் இந்திய சமூகத்தில் தமிழகத்தில் கோவில்களில் மிகப்பெரிய ஊழல் கட்டுக்கடங்காமல் நடக்குது, கோவில்களோட சொத்துக்கள் சூறையாடப்படுது, தங்க நகைகளும் விக்கிரகங்களும் கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னு மக்கள் தரப்பிலிருந்து தொடர் புகார் வந்து அன்றைய கிழக்கிந்திய ஆட்சிக்கு வந்து தொடர்ச்சியான புகார்கள் வந்து கொடுக்கப்படுது. தொடர்ச்சியாக புகார் வர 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 கிழக்கிந்திய கம்பெனியோட நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல தான் முதல் முறையா மதராஸ் நிலக்கொடைகள் மற்றும் வாரிசு இன்மையால் அரசு பொருட்கள் ஒழுங்குறுத்தும் சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இது இந்த கோயில்கள் சம்பந்தமா புகார்கள் குவியுது. புகார் யார் கொடுக்குறா? ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி. இன்னைக்கு இருக்கிற திமுகவோ அல்லது திமுகவை உருவாக்கின அண்ணாவோ அல்லது பெரியாரோ, தந்தை பெரியாரோ போய் புகார் கொடுக்கல. கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியில மக்கள் கட்டுக்கடங்காம அந்த கொள்ளையை பொறுத்துக்க முடியாம புகார் கொடுக்குறாங்க. அப்போ கோவில் முழுக்க முழுக்க யார் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா, யார் கட்டு உங்களுக்கு தெரியும். அங்க இருக்கிற எல்லாமே இப்பவே நகை நகை எடை குறைப்பாளர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ எடை குறைச்சிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. எடையே இல்லாமல் போயிடுச்சு, கற்பூரம் மாதிரி காத்துல கரைஞ்சு போச்சு தங்கம் எல்லாம்னு கூட சொல்லியிருக்க வாய்ப்புண்டு. அப்போ அதுக்கு எதிராக புகார் கொடுக்க முதல் முறையாக கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல இந்த நிலக்கொடைகள் மற்றும் அரசு பொருட்கள் ஒழுங்குறுத்தும் சட்டம் வந்து கொண்டு வரப்படுது. இந்த சட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, கோவிலுக்கு கொடுக்குற நிதி உதவி இல்லை சொத்துக்கள் எழுதி வைக்கிறது, இந்த இந்த எல்லாம் இதெல்லாம் அறக்கட்டை அறக்கட்டளைகள் மூலமாக முறையாக பயன்படுத்தப்படுதா இல்லது தனிநபர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கும், ஆய்வு பண்ணும். இதுதான் இந்த சட்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்த கோவிலில் உள்ள பணம், நகை, சொத்துக்கள்லாம் முறையாக ஆய்வு பண்ணுதாங்கிறத மட்டும் அந்த சட்டம் கண்காணிக்குது அப்படின்னா, யா எதன் மூலமாக கண்கா கண்காணிக்குதுன்னா வருவாய் வாரியத்திடம் வந்து அந்த அதிகாரம் வந்து ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழோட சட்டம் வந்து அந்த கோவில்களை கண்காணிக்கிற அதிகாரத்தை வந்து வருவாய் ஆணையத்திடம் வந்து ஒப்படைக்கப்படுது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் முறையாக ந நடைமுறைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அதன் பிறகு தொடர்ந்து அந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு பல நூற்றுக்கணக்கான கோயில் வந்து நூற்றுக்கணக்கான கோயில், ஆயிரக்கணக்கான கோயில் அந்த நிர்வாகத்தின் கீழே வந்து கொண்டு வரப்படுது. இது வந்து கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி காலம் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது அந்த ஒழுங்கு ஒழுங்குறுத்தும் சட்டம் மூலமாகவே. இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட இருந்து ஆட்சி யார்கிட்ட மாறுது அப்படின்னா, நேரடி பிரிட்டிஷ் அரசோட ஆட்சியாக இந்திய ஆட்சி வந்து மாறுது. கிழக்கு கிழக்கிந்திய கம்பெனிங்கிற கம்பெனி ஆண்டுகிட்டு இருக்கு. அந்த கம்பெனி ஆண்டுகிட்டு இருக்கும்போது கம்பெனியோட கட்டுப்பாட்டில் இருந்த மன்னர்கள்கிட்டையும் அந்த கிழக்கிந்திய நிர்வாகத்துக்கிட்டையும் மக்கள் புகார் அளித்ததன் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் பிரிட்டிஷ் அரசு முழுமையாக இந்தியாவை கைப்பற்றுறது, நிர்வாகத்தை கைப்பற்றுது. பிரிட்டிஷ் அரசு வந்து கடு கடுமையான அதிருப்தி இந்திய மக்கள் கிட்ட இருக்கிறதுனால, பிரிட்டிஷ் மேலே இருக்கிறதுனால இந்த கோவில் விவகாரத்தில் கண்டும் காணாமல் போகுது. ஏன் அதிருப்தி இருக்குன்னா, ஏற்கனவே கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷை சார்ந்தது தான், அவங்களோட ஆதிக்கம் தான் எங்கே இருக்குது. அது அந்த அந்த விடுதலை உணர்வோ இல்லை தங்களை அடிமைப்படுத்துகிறாங்கிற எண்ணம் காரணமாகவோ அவங்க மேலே கடுமையான அதிருப்தி இருந்ததுனால, மக்களோட கிளர்ச்சியை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாமல் இதிலெல்லாம் தலையிட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு கிழக்கிந்திய கம்பெனியோட அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல பெரிய கவனம் செலுத்தாமல் தளர்வோட விட்டுட்டாங்க. இதிலெல்லாம் நம்ம கவனம் செலுத்த வேண்டாம், இதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்ட்டு. அப்போது ஏற்கனவே யார் அந்த கோவில் நிர்வாகத்தில் பணத்தை நிர்வகிக்கிறதுல, கொள்ளையடிக்கிறதுல, எடை குறைக்கிறதுல ஏகபோக உரிமை கொண்டிருந்தாங்களோ அவங்க எல்லாம் இன்னும் தீவிரமாக அதை அந்த கொள்ளையை வந்து எடை குறைக்கிற வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் புகார்கள் குறைய ஆரம்பிச்சிச்சா அப்படின்னா கிடையாது. ஒரு புறம் வந்து புகார்கள் வந்து இன்னும் தீவிரமாக மக்கள் தரப்பில், பொதுமக்கள் தரப்பில், அதே இவன் சொல்கிற அந்த இந்து மக்கள், கோவிலை நம்புகிற மக்கள், சாமி கும்பிட்ற மக்கள்கிட்ட இருந்து கடுமையான மிக அதிகமான புகார்கள் வந்து பிரிட்டிஷ் அரசுக்கிட்ட வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் நிற்கவே இல்லை. இருந்தாலும் இந்த இந்திய சமூக சூழல்ல கோவில், கோவில் நிர்வாகம், மக்களோட உணர்வு பின்னி பிணைஞ்சிருக்கிறத புரிஞ்சிக்க முடியாத அவன் இதுல எல்லாம் தலையிட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம ஆட்சிக்கு பிரச்சனை வரலாம், இதை நம்ம கண்டுக்காம நம்ம வேற வேலையில நம்ம கவனம் செலுத்துவோம் அப்படின்னா, குறிப்பா என்ன சொல்லணும்னா, கோவில கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற பார்ப்பன கம்யூனிட்டியை வந்து நம்ம தொடாமல் இருந்தோம் அப்படின்னா அவன் இந்த சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திப்பான், நாம நம்ம ஆட்சி பார்க்குற வேலையை ஆரம்பிப்போம், தேவையில்லாமல் நம்ம ஏன் இப்போ அதை தலையிடணும் அப்படின்னு அந்த விவகாரத்தையே தலையிடாமல் தவிர்த்தது பிரிட்டிஷ் அரசு. இப்படி மறுபடியும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் ஆரம்பித்த கோவிலை கொள்ளையடிக்கிற வேலை வந்து அதுக்கப்புறம் பயங்கரமாக கோவிலோட நகைகள்லாம் காணாமல் போகுது, சொத்துக்கள்லாம் சூறையாடப்படுது, ஏகபோக உரிமை கொண்டாடப்படுது. ஐம்பத்தெட்டுலேருந்து இதே நிலை தொடருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பனகல் அரசர் வந்து முதலமைச்சராக உட்கார்றார். இந்த இடத்துல பனகல் அரசர் அப்போ இருந்த மதராஸ் மாகாணம் முழுக்க உள்ள கோவில்களை ஒரு ஒழுங்குபடுத்தணும், ஒரு கட்டுப்பாட்டின் கீழே வரணும், அதில் உள்ள ஊழலை தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இன்னைக்கு இந்துக்களே வாருங்கள், கோவில் இந்துக்கள் கையில் வரணும்னு சொன்ன சொல்கிற இந்த எச் ராஜா வந்து அப்போ அந்த இந்துக்கள் கிட்ட இருந்துச்சோ அந்த இந்துக்கள் கிட்ட போகணும்னு நினைக்கிறார். அப்போ அந்த அந்த எச் ராஜா சொல்கிற இந்துக்கள் கிட்ட, வேத பார்ப்பனர்கள் கிட்ட கோயில் இருந்தப்ப அந்த பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே அவ்வளோ புகார்கள், கட்டுக்கடங்காத புகார்கள் குவிஞ்சுது அப்படிங்கிறதான் உண்மை. இப்படி போயிட்டு இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பனகலரசர் முதலமைச்சராக அமர மதராஸ் மாகாணத்தில் உள்ள கோயில்கள் எல்லாம் இணைச்சி ஒரு கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர முயற்சி பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்து பரிபாலன சட்டத்தை முன்மொழிகிறாரு பனகலரசர். இருபத்தி ரெண்டுல முன்மொழிஞ்ச சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்து பரிபாலன சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துறார். இந்து பரிபாலன சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தினது மட்டும் இல்லாம அப்போதைக்கு இருந்த வைஸ்ராய் இர்வினிடம் வந்து, ஏன்னா பிரிட்டிஷ் அரசு இல்லையா, அப்போ அந்த வைஸ்ராய் இர்வினிடம் வந்து ஒப்புதல் வாங்கணும். அந்த சட்ட மசோதாவை இப்போ எப்படி நம்ம ஆளுநர் தாண்டி ஜனாதிபதி கிட்ட போய் கையெழுத்து போட்டு வரணுமோ, என்னதான் பனகலரசன் முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு சட்டத்தை முன்மொழிந்தாலும் அந்த பரிபாலன சட்டத்தை மசோதாவாக தாக்கல் செஞ்சாலும் வைஸ்ராய் இர்வினிடம் பர்மிஷன் வாங்கினாதான், அவர் கையெழுத்திட்டாதான் அந்த சட்டம் செல்லும். அதையும் பெரும் முயற்சி எடுத்து வைஸ்ராய் இர்வினிடம் வந்து ஒப்புதல் வாங்கி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறாரு பனகலரசர். சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்து சமய அறநிலைய வாரியம் அப்படிங்கிற ஒரு வாரியத்தின் பெயரில் கோவில்கள்லாம் ஒருங்கிணைச்சு அதனோட சொத்துக்களை கண்காணிக்கிறது, நிர்வாகத்தை பார்க்கறது, இந்த இந்த அதிகாரங்கள்லாம் வந்து அறநிலைய வாரியத்துக்கிட்ட ஒப்படைக்கப்படுது. அதாவது அறநிலைய வாரியத்தை கண்காணிக்கிற பொறுப்பும் அதை நிர்வகிக்கிற பொறுப்பும் அதுக்குன்னு ஒரு அதிகாரி வந்து நியமிக்கப்படுது. அதுக்கான அதிகாரங்களும் அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படுது. இப்படி தொடர்ச்சியான நிர்வாகம் நடைபெற்றுட்டு இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இன்னும் கொஞ்சம் சீர்திருத்தத்தை அதில் கொண்டு வரணும் அப்படின்னு. நீங்க இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பார்ப்பனர்களோ அல்லது பார்ப்பன இந்துத்துவ கும்பலோ வந்து எப்பவுமே பழமைவாத நடைமுறையையும் அவங்க கையில அதிகாரம் இருக்கிறதையும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கையில அதிகாரம் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. ஆனா நமக்கான மக்கள் ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அதை தொடர்ந்து ந- நடைமுறைப்படுத்துறதுல தீவிரம் காட்டுவாங்க. நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்கு அப்படின்னு கவனிப்பாங்க. அதை சீர்திருத்த பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போலதான் பனகல் அரசரும் ஒரு சட்டத்தை அறிமுக முன்மொழிகிறாரு, அறிமுகப்படுத்துறாரு, ஒப்புதல் வாங்குறாரு, நடைமுறைப்படுத்துறாரு, அதுக்குன்னு ஒரு நிர்வாகி அமைக்கிறாரு கண்காணிக்க. இன்னமும் மேலும் அதை சீர்படுத்தணும், அதை ஒரு அதை வந்து ஒரு ஒழுங்குக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த சட்டத்தை மெருகேற்றணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷம் ஒரு சிறப்பு அலுவலரை நியமனம் செய்கிறாங்க. மேலும் என்னென்னலாம் சீர்திருத்தங்களை இந்த இந்து சமய அறநிலைய வாரியத்தில் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சீர்திருத்தத்தை மேற்கொள்கிறாங்க. அந்த சிறப்பு அலுவலர் வந்து என்ன ஒரு முடிவை வந்து முன்மொழிகிறார் அப்படின்னா, இப்போ சட்டம் கொண்டு வந்தாலும் அது ஒரு தனி நிறுவனமாக இருக்குது. இந்து சமய அறநிலைய வாரியம் வந்து ஒரு தனி நிறுவனமாக இருக்குது. அதை வந்து அரசே எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முன்மொழிவை வந்து அந்த அலுவலர் வந்து கொடுக்குறார். அதன் பிறகு அவர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஒரு குழு வந்து அமைக்கப்படுது. எனக்கு தெரிஞ்ச அந்த குழு வந்து சர் சி பி ராமசாமி ஐயர் அப்படிங்கிற அவரோட தலைமையில தான் அந்த குழு வந்து அலுவல் சாரா குழுவா நியமிக்கப்படுது. அந்த குழுவோட பரிந்துரையும் அதுல நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் கூட இடம்பெற்றிருக்கிறதா சில இடங்களில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல அந்த குழு வந்து என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல என்ன பரிந்துரைக்குன்னா, அவங்களும் இதை அரசே எடுத்து நடத்தணும், அப்பதான் இன்னும் சீர்படுத்த முடியும் இந்த துறையை, இன்னும் ஊழலை குறைக்கலாம், இன்னும் பல முறைகேடுகளை குறைக்கலாம் அப்படின்னு தனி அலுவலரும் அதே முன்மொழிவை கொடுக்குறாரு. நாற்பத்தி ரெண்டுல குழு அமைச்சோம், அந்த குழுவும் அதே முன்மொழிவை தான் கொடுக்குறாரு. அந்த குழுவில் ராமசாமி ஐயர் அப்படிங்கிறவரும் இடம் பெற்றிருந்தாரு. பார்ப்பன ஊழலை இன்னொரு பார்ப்பனரே தோல் உரிச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த குழுக்கள் கொடுத்த அறிக்கையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த குழுக்களோட பரிந்துரையெல்லாம் ஏற்றுக்கிட்டு இதுவரைக்கும் இந்த குழு பரிந்துரை நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இதெல்லாம். நம்ம மறுபடியும் ஒரு ரிவ்யூ சொல்லணும் அப்படின்னா, கிழக்கிந்திய கம்பெனி, பிரிட்டிஷ் அரசு, பனகலரசர் முதலமைச்சர் குழு அமைக்கிறாரு. நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அமைச்ச அலுவல் சாரா குழு வரைக்கும் இது அரசே ஏற்று நடத்தணும் அப்படிங்கிற பரிந்துரை கொடுக்குறாங்க. இந்த பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று சுதந்திரத்திற்கு பிறகு ஐம்பத்தி ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஐம்பதுல நடைமுறைக்கு வருது. ஐம்பத்தி ஒன்றில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பல்வேறு சட்ட திருத்தங்களை மேற்கொள்கிறாங்க. அந்த முன்மொழிவு அடிப்படையில் இந்து சமய அறநிலையத்துறை வாரியத்தை வந்து அரசே ஏற்று நடத்துறதா முடிவு செய்யப்படுது, அரசே ஏற்றுக்குது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு வந்து தமிழ்நாடு இந்து சமய அறக்கொடைகள் சட்டம் இருபத்தி ரெண்டு இது வந்து எப்போ நிறைவேற்றப்படுது அப்படின்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் தேதி அன்னைக்கு அமலுக்கு வருது. இதுதான் வந்து இந்து சமய அறநிலையத்துறையாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் உருவெடுக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாற்பது வருஷம், இதில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷம், அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது இந்து சமய அறநிலையத்துறையாக அது வடிவம் பெற்று. ஆனால் இதுக்கான தொடக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு, கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் ஆட்சியில். அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு இரநூறு ஆண்டுகளை கடந்து வந்துடும். அதுக்கு பிறகு இந்த திருக்கோயில்களை நிர்வகிக்கிறது இது ஒரு அரசு துறையாக உருவாக்கப்படுது. இப்போ ஒரு அமைச்சரவையே இருக்குது இல்லையா, இந்து சமய அறநிலையத்துறைன்னு. இந்த அறுபதுக்கு பிறகான சட்டத்துக்கு பிறகுதான் இது ஒரு அமைச்சரவையாக, இது ஒரு துறையாக உருவாக்கப்பட்டு, இதுக்கு ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டு, அதுக்கு கீழே ஒரு தலைமைச் செயலாளர், அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னு நியமிக்கிற ஒரு ஸ்ட்ரக்சருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலாம் இது வருது. இப்போ ஒரு கேள்வி எழலாம், சரிப்பா வரலாறுலாம் சரிதான், வெள்ளைக்காரன் காலத்தில் ஆரம்பித்ததாக கூட இருக்கட்டும், வெள்ளைக்காரன் எப்படி எங்கள் பண்பாடை தீர்மானிப்பான், வெள்ளைக்காரன் சொன்னதை எப்படி நம்ம ஏற்றுக்கலாம், நாம் தான் சுதந்திரம் பெற்றுட்டோம்ல. அப்படி நீங்கள் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா இந்து மதமே வெள்ளைக்காரன் கொடுத்த பேர் தான், இந்துங்கிற வார்த்தையே வெள்ளைக்காரன் கொடுத்த பேர் தான். சரி பேர் தானேப்பா வெள்ளைக்காரன் கொடுத்தா, நாங்கள் வேறு பேர் வச்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் எச் ராஜா கிட்ட கேட்டு சொல்லுங்கள், அதை போய் சங்கராச்சாரி கிட்ட கேட்டு சொல்லுங்கள், மோடி கிட்ட கேட்டு சொல்லுங்கள், இவங்களெல்லாம் இயக்கிற ஆர்எஸ்எஸ் கிட்ட கேட்டு சொல்லுங்கள், பேர் மாற்றிக்கலாம், நம்ம இந்து மதம்ன்றதுக்கு பதிலாக வேத மதம்னு ஏதாவது மாற்றிக்கலாம்னு சொல்லி கேட்டு பாருங்களேன், அவங்க ஏற்றுக்கிறாங்களான்னு பாருங்க. முதல்ல முதல்ல அவன் இந்து மதம்னும் போது இங்கே ஒரு இந்து மதம் அப்படி இந்துன்னு சொல்லும்போது இங்கே ஒரு இந்து மதம் கிடையாது. பல்வேறு மதங்களை, தமிழர்கள் வேறையா இருந்தாங்க, தமிழர் அல்லாதவர்கள் ப பல பேர் சிவனை கும்பிடுறவங்க, பெருமாளை பெருமாளுங்கிறது திணிக்கப்பட்டது, அது அது நம்ம உள்ள போனால் நிறைய போய்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள் நிறையா இருந்துச்சு, சமணம் இருந்துச்சு, பௌத்தம் இருந்துச்சு, இப்படி பல்வேறு மதங்கள் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இந்துங்கிற கேட்டகரிக்குள்ளே கொண்டு வந்ததுனால இந்துன்னு இப்போ வெள்ளைக்காரன் பேர் வச்சானோ இல்லையோ நாம் பொழைச்சோன்னா அப்படின்னு சங்கராச்சாரி சங்கராச்சாரி குறிப்பிட்டிருக்காருங்கிறேன், இல்லைன்னா அக்னிஹோத்திர தாத்தாச்சாரின்னு ஒருத்தர் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அது நம்ம அப்புறம் சரி பண்ணுவோம். அப்படி நம்ம வெள்ளைக்காரனை சும்மா சாதாரணமாக அவன் வச்ச பேர் இல்லை அவன் கொண்டு வந்த சட்டம் அப்படின்னு நம்ம உதறி தள்ளிட்டு போயிட முடியாது. இந்துங்கிற பேரும் வெள்ளைக்காரன் கொடுத்தது, இந்தியாங்கிற பேரும் வெள்ளைக்காரன் கொடுத்தது, இது எல்லாமே பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறோம். இது வந்து ஏதோ கோவில்கள் சொத்து அரசு நிர்வகிக்கிறது வந்து ஏதோ தனியாரோட சொத்து, அதை எடுத்துகிட்டு வந்து அரசு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு, அரசு அபகரிச்சிருக்கு அப்படிங்கிற பிரச்சாரமும் தொடர்ந்து செய்யப்படுது. இன்னைக்கு கோவில்கள் அப்படிங்கிறதும் கோவில்கள் சம்பந்தமான அறக்கட்டளைகளும் கோவில்களுக்கு சொந்தமா சொந்தமான நிலங்களும் நகைகளும் வந்து அது வந்து ஒரு மக்கள் சொத்து, அது வந்து ஒரு பொது சொத்து. மன்னர்கள் ஆட்சி காலத்தில் மக்களோட உழைப்பும் மக்களோட செல்வங்களும் மக்களோட வரிப்பணங்களும் பறிக்கப்பட்டு சேகரிக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டு கட்டப்பட்ட கோட்டைகள் தான் இன்னைக்கு இருக்கிற கோவில்கள். சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் தான், மன்னர்கள் வச்சிருந்த சொத்துக்கள் தான் இன்னைக்கு கோவில் நிலங்களாக இருக்குது. இப்படி அது அத்தனையுமே பொது சொத்து, பொது சொத்துக்கள், மக்கள் சொத்துக்கள் அரசால நிர்வகிக்கப்படணும். சரிப்பா, பொது சொத்தா இருக்கட்டும் மக்கள் சொத்தா இருக்கட்டும், இருந்தாலும் இந்துக்களோட சொத்து தானே, இந்துக்கள் கையில் கொடுத்துருங்க அப்படின்னா அந்த இந்துக்கள் யார் கையில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு அப்படி h raja அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஒருவேளை சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆக்கிரமிச்சிருக்கிற பார்ப்பனர்களை அவங்கள பார்த்து இந்துக்கள் கோயிலை இந்துக்கள் கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் வந்து கட்டுப்பாட்டை மீறி இந்துக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசுக்கிட்ட கோயிலை கொடுக்காம பார்ப்பனர்கள் மட்டும் அதை நிர்வ நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்ப்பனர்கள் மட்டும் அந்த கோயிலோட சொத்துக்களை சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்காங்க, அதனால சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர்களே, சிதம்பரம் நடராஜர் கோயிலை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற தீட்சித கும்பல்களே, அந்த இந்துக்கள் கோயிலை இந்துக்கள் பிரதிநிதித்துவப்படுத்திருக்கிற அரசாங்கத்துக்கிட்டே ஒப்படைச்சிருங்க அப்படின்னு h raja கேட்பாரா? கேட்க மாட்டார். இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அரசு நிர்வகிக்கும் போது ரெண்டு கோடிக்கு மேலே வருமானத்தை ஒரு வருஷத்துக்கு காட்டுது. ஆனால் அதே அர்ச்சகர்கள் கையில், பார்ப்பனர்கள் கையில் அந்த நிர்வாகம் மறுபடியும் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் போகும்போது வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கூட அவங்க வருமானம் காட்ட மாட்டாங்க. யார் ஊழல் பண்ணுறா, யார் யார் கட்டுப்பாட்டில் இந்த கோவில்கள் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு உதாரணம் வச்சே பார்த்துக்கலாம். சரி, இதையெல்லாம் தாண்டி இன்னமும் கூட சிலருக்கு வந்து இருந்தாலும் கூட கோயிலுக்கு வராங்க, உண்டியலில் போகிற காசு இது அரசாங்கம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம், அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டா சரியா இருக்குமா, மக்கள் கோயிலுக்கு தானே காசு போடுறாங்க, மக்கள் வேண்டிக்கிட்டு தானே காசு போடுறாங்க, இது எப்படி ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட இந்த துறையை கொடுக்க முடியும் அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா இந்த கோ இந்து சமய அறநிலையத்துறையை வெறும் கோவில் உண்டியல் காசோட மட்டுமே நீங்கள் தொடர்பு படுத்தி பா பார்த்துடக்கூடாது. அதுக்கு சில உதாரணங்களை நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு சில ஆதாரங்களையும் உதாரணங்களையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒன்பது வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதில் இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு வேலை வாய்ப்புகள், இது வந்து இந்த தரவு வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், இருபத்தஞ்சு வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம், வேலை வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கலாம், அனுமதிக்க அதாவது அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்களும் அதிகரிச்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது வேலை வாய்ப்பு. இது வந்து அரசு கட்டுப்பாட்டில் நிர்வாகமாக இருக்கும்போது தான் கோவில்கள் வேலை வாய்ப்பு அப்படின்னு ஒன்றத்தை உருவாக்கி அதில் எளிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்க முடியுது. இதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கோவில்கள் எத்தனை அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருக்கோயில்கள் இருக்கு. அதில் பட்டியலிடப்பட்ட திருக்கோயில், பட்டியலிடப்படாத திருக்கோயில்கள் இருக்கு. பட்டியலிடப்பட்ட திருக்கோயில்களோட எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு, பட்டியலிடப்படாத திருக்கோயில்களோட எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த பட்டியலில் வெறுமனே நீங்கள் பார்க்குற பெருமாள் கோயில், சிவன் கோயில் இப்படி மட்டும் இல்லாமல் இந்த பட்டியலில் சமண திருக்கோவில்கள் இருபத்தி ரெண்டு இருக்குது, திருமடங்கள் நாற்பத்தஞ்சு இருக்குது, திருமணத்துடன் திருமடத்துடன் இணைந்த கோவில்களாக அறுபத்தி எட்டு கோவில்கள் இருக்குது, அறக்கட்டளைகள் மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு இருக்குது, குறிப்பிட்ட அறக்கட்டளைகள் ரொம்ப குறி அது வேறு வகையான அறக்கட்டளைகள் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. இந்து சமய திருக்கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள் மட்டும், இந்த கோயில்களுக்கு சொந்தமான இந்து சமய அறநிலையத்துறை நிர்வகிக்கிற அந்த நிலங்கள் மட்டும் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ஒம்பது ஏக்கர் நிலங்கள் இருக்கு. இதில் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒம்பது ஏக்கர் வந்து விவசாயிகளுக்கு விவசாயம் பண்ண குத்தகைக்கு விடப்பட்டிருக்கு. இதெல்லாம் தவிர்த்து, இந்த நில விவகாரம் தவிர்த்து கோவில் எத்தனை இருக்குது, பட்டியலிடப்பட்ட கோவில், பட்டியலிடப்படாத கோவில், அதில் உள்ள வேறு வேறு வகையான சமண கோவில், இந்த மாதிரி அறக்கட்டளைகள், இதெல்லாம் தவிர்த்து இந்து சமய அறநிலையத்துறை வேற என்னெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னா ஆறு கோடி பக்கங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸை பதிவிறக்கம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எது கோவில்கள் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, பழைய புத்தகங்கள் இருக்கும்ல, பல பழைய ஆதாரங்கள் இருக்கும்ல, அந்த பேப்பர்கள்லாம் கிட்டத்தட்ட ஆறு கோடி பக்கங்களை பதிவிறக்கம் பண்ணி வச்சிருக்கு இந்து சமய அறநிலையத்துறை. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே ஆறு கல்லூரிகள் இருக்கு, நாற்பத்தெட்டு பள்ளிகள் இருக்கு, ஒரு ஒரு கால பூசை திட்டம் இருக்கு, இசைக்கலைஞர்கள் அதுக்கு நியமனம் பண்றது இருக்கு, யானைகளோட நல்வாழ்வு முகாம் இருக்கு, நாள் முழுக்க அன்னதானம் போடுற திட்டம் இருக்கு, நாற்பத்தி ஏழு திருக்கோயில்களில் தமிழ்ல அர்ச்சனை பண்ற திட்டம் இருக்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் அல்லது அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிற வேலையில ஈடுபட்டிருக்கு இந்து சமய அறநிலையத்துறை. கோவில்களோட திருப்பணிகள் செய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோவில் நிலை நிலங்கள் சிலைகள் மீட்பு. இப்போ திமுக ஆட்சி, திமுக ஆட்சிங்கிறதுக்காக நம்ம சொல்ல, இப்போ இவங்க திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பல நூற்றுக்கணக்கான சிலைகள் மீட்ற மீட்கப்பட்டிருக்கு. பல ஆயிரம் கோடி மதிப்பிலான நிலங்கள், பார்ப்பன ஆக்கிரமிப்பில் இருந்த நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோவில் நிலங்களை பார்ப்பனர்கள் பட்டா போட்டு வித்துட்டதை கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. ஒரு இந்து சமய அறநிலையத்துறையை எச் ராஜா கும்பல் எப்படி பார்க்கும் அப்படின்னு, எப்படி நம்மளை பார்க்க வைக்கும் அப்படின்னா, உண்டியல் காசை கொட்டி உண்டியல் எடுத்து எப்படி ஒரு பாப்பா வந்து வேட்டியை விரித்து உண்டியலை உரிச்சு கொட்டி கட்டி எடுத்துட்டு போயிடுவானோ அந்த வேலையை வந்து அரசாங்கம் பண்ணுது. ஆனால் நமக்கு வீடியோ வர்றதெல்லாம் கே நமக்கு ஆதாரம் வர்றது, பொதுவெளியில் வீடியோ சிக்கிறதெல்லாம் என்ன இருக்குது, பா அங்கே வேலை செய்கிற பாப்பா என்ன பண்ணுவான், போய் சிசிடிவி கேமராவை வேட்டியை ம வேட்டியை மறைச்சி கட்டிடுவான். இல்லைன்னா ரெண்டு நைஸான உண்டியல் என்னும்போது பத்து கட்டை எடுத்து வேட்டிக்குள்ளே விட்டுப்பான். வேட்டியிலே பேக்கெட் தைச்சி அதில் திருடி போய் நூறு கோடிக்கும் அதிகமான பணத்தை திருப்பதியில் திருடி இருக்கானுங்க. இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்துக்கிறதுக்கு தான் நமக்கு வீடியோ வருது. ஆனால் இவனுங்க ரொம்ப நைஸாக எச் ராஜா சர்மா கும்பல் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு இந்து சமய அறநிலையத்துறை நாம் தேர்ந்தெடுத்த அரசு, அந்த அரசு நிர்வாகம் பண்ற ஒரு துறை வந்து நம்ம நான் நம்ம கோவில்களில் உள்ள சொத்து பணங்களை என்ன பண்ணுது, உண்டியலை தூக்கி கவுத்து கொட்டி கஜானாவில் எடுத்து வண்டியில போட்டுக்கிட்டு ஏடிஎம்முக்கு பண நிரப்புற மிஷினை எடுத்துட்டு போற மாதிரி எடுத்துட்டு போய் அவன் அவங்க அவங்க பங்கு பிரிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா இந்து சமய அறநிலையத்துறை இது மட்டுமா பண்ணுது? கோவிலை நிர்வகிக்கிறது மட்டுமா பண்ணுது? கோவில் உண்டியல் பணத்தை மட்டுமா நிர்வகிக்குது? இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே கோவில் நிலங்களா நாலு லட்சத்திற்கும் அதிகமான நிலங்கள் இருக்கு. அதை குத்தகைக்கு வர்றாங்க. அந்த குத்தகைக்கு விடப்பட்ட நிலங்களை விவசாயத்துக்கு குத்தகைக்கோ இல்லை கடைக்கோ அது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி குத்தகைக்கு விட்டு அதுக்கான வரியும் வாடகையும் வசூல் பண்ணப்படுது. அந்த பணத்தை முறையா நிர்வகிக்கணும். இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா பல்வேறு வழிகளிலிருந்து வர வருமானத்தை நிர்வகிச்சு அதன் மூலமா கல்விக்கு கொடையளிப்பதே சிறந்த கொடை, கடவுளுக்கு கடவுளை விட கல்விக்கு பங்களிப்பதே சிறந்த தானம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம்ல, அப்படி இந்து சமய அறநிலையத்துறையின் கீழேயே கல்லூரிகள் இயங்கப்படுது, பள்ளிகள் இயங்கப்படுது. இப்ப இதையெல்லாம் யார் நிர்வகிப்பா? இப்ப எச் ராஜா சர்மா கிட்ட நாம சிதம்பரம் நடராஜர் கோயிலை கொடுத்த மாதிரியே மற்ற எல்லா கோயிலையும் கொடுத்துட்டா அவன் ரெண்டு கோடியும் ரெண்டு லட்சம் கோடி வருமானத்தையும் என்ன பண்ணுவான், எனக்கு இரநூறு ரூபாய் தான் வருஷத்துக்கே வசூல் ஆகுதுன்னு சொல்லுவான். மொத்தத்தையும் சுருட்டிட்டு போய் அவன் நாளா நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் பென்ஸ் காரு, டிஃபெண்டர் காரு எல்லாத்தையும் வாங்கிட்டு நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். வெளியே வரும்போது மட்டும் ரெண்டு துண்டை மட்டும் மேலே ஒரு வேட்டி கீழே ஒரு வேட்டி பட்டிட்டு நமக்கு பச்சை வேஷம் போட்டுக்கிட்டு சுற்றுவானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த இவ்வளோ வருமானத்தையும் இவ்வளவு நிர்வாகத்தையும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களையும் பல லட்சம் கோடி வருமானத்தையும் கல்லூரிகளையும் பள்ளிகளையும் எச் ராஜா சர்மா கும்பல் கிட்ட கொடுத்துட்டு நம்மளை நாம தேர்ந்தெடுத்த அரசை கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுங்கிறான். அவங்கிட்ட கொடுத்துட்டா சிதம்பரம் நடராஜர் கோயில் என்ன நடக்குதோ அதே தான் மற்ற எல்லா கோயில்கள்லையும் நடக்கும். இன்னைக்கு ஒரு முயற்சியாவது பல பல்வேறு தரப்புலேருந்து முயற்சி எடுக்கப்பட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அரசு ஒரு கொள்கை முடிவாக வச்சு அனைத்து மதத்தினரும் அனைத்து ச இந்துக்களும் அர்ச்சகராகலாங்கிற ஒரு முடிவு எடுத்து பெண்கள் உட்பட அர்ச்சகராகலாங்கிற வரைக்கும் இன்னைக்கு நகர்ந்திருக்கும். அதுல முழுமை அடைஞ்சிருக்குமான்னா இல்லை. ஆனா அது ஒரு முயற்சி தொடர்ந்து இருக்குல்ல, அதற்கு காரணம் இந்து சமய அறநிலையத்துறை. கோவில்கள், கோவில் சொத்துக்கள் நிர்வாகம் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இல்ல இந்த கிராஸ் பெல்ட் போட்டவங்க கிட்ட இருந்தா சிதம்பரம் நடராஜர் கோயில் எப்படி கிரிக்கெட் விளையாடுறானோ, சிதம்பரம் நடராஜர் கோயில் எப்படி நான் ஒரு வன்னியர் போனா அந்த பெண் வந்து என் செயினை திருட வந்தாங்க அதனால அவங்கள அடிச்சேன்னு அடிச்சு துரத்துறானோ, இன்னொரு வன்னியர் வந்து அங்க தேவார திருப்பாசகம் வாசகம் பாட போனா நீ இங்க பாடக்கூடாதுன்னு அடிச்சு துரத்துறானோ, இன்னொரு தலித் அங்க போனா நீ இங்க வந்து கனகசபை மேல ஏறக்கூடாதுன்னு அடிச்சு துரத்துறானோ, அத்தனை அராஜகமும் அத்தனை கோயிலையும் பண்ணி இந்த வர்ணாசிரம சிஸ்டத்தை அவன் காப்பாத்தத்தான் இந்த இந்துக்கள் கையில கொடுங்க.
இந்த இந்துக்கள் கையில கொடுங்க அப்படின்னு தொடர்ச்சியா இந்த எச் ராஜா சர்மா வந்து அந்த கும்பல் வந்து நேத்து படம் எடுத்து ரிலீஸ் பண்ற அளவுக்கு பரப்புரை வந்து பண்றான். அதன் மூலமா கலவரத்தை உண்டாக்குறான். ஆனா இங்க வெறும் உண்டியல் பணம் இல்ல, எவ்வளவு பெரிய நிர்வாகம் இருக்கு, அது எப்படியெல்லாம் நம்ம மக்கள் பணம் நம்ம மக்களுக்கே போய் சேர்ந்துகிட்டு இருக்கு, நம்ம மக்கள் பணம் நம்ம ப- பிள்ளைகளோட படிப்புக்கே உதவிக்கிட்டு இருக்கு, நம்ம மக்கள் பணம் நம்ம விவசாயிகளுக்கே குத்த குறைந்த விலையில நிலங்கள் குத்தகைக்கு விடப்பட்டிருக்கு. ஏண்டா ஒரு கோவில் ஒரு விவசாயத்துக்கு பயன்படுது, ஒரு படிப்புக்கு பயன்படுது, அந்த ஊரோட நிர்வாகத்துக்கு பயன்படுது, கோவிலோட திருப்பணிகளுக்கு பயன்படுது, அந்த கோவிலை சார்ந்த இசைக்கலைஞர்களுக்கு பயன்படுது, மற்ற நிர்வாக பணிகள்ல நம்ம நம்ம வீட்டு பிள்ளைகள் நிர் வேலைவாய்ப்பு இல்லாத பிள்ளைகள் வந்து அதுல வேலை சேர்ந்து நிர்வாக பணிகள்ல வேலை செய்யற ப வேலை வாய்ப்பு பெற பயன்படுது. அப்படின்னா இதை உன்கிட்ட நூல் மாட்டிக்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்க என்ன நாக்கா வலிக்கிறதுன்னு தான் நம்ம கேட்கணும். நாம அதை விட்டுட்டு இந்து கோயிலை இந்து கையில கொடுத்துறான்னு இந்த எச்சக்கலை சர்மா பையன் கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அவனுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு முட்டாள் மாதிரி அவன் பின்னாடி நிற்கக்கூடாது. இந்த நன்மையெல்லாம் யாருக்கு போய் சேருதுன்னு அவன் தடுக்க நினைக்கிறான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதோட இறுதியா இன்னொரு விஷயத்தையும் இந்து சமய அறநிலையத்துறை தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதோட சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இன் இப்போ இப்போ வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையினால அங்க ஒரு நிர்வாக குழு, தர்மகர்த்தா, வேற ஒரு நிர்வாகி அப்படின்னு அது ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. அஞ்சு பேர் இல்லை ஏழு பேர் கொண்ட குழு வந்து ஒரு ஒரு கோயிலுக்கும் நிர்வாக குழுவா நியமிக்கப்படுது. அந்த நிர்வாக குழு இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்து சமய அறநிலையத்துறை வலியுறுத்துதே தவிர யார் அந்த நிர்வாகத்துல இருக்கணும் அப்படின்றது அரசு தலையிடுறது இல்லை. அந்த கோவிலை நிர்வகிக்கிறவங்க அங்க ப பழக்கமா யாரெல்லாம் அங்க அந்த ப கோயில் நிர்வாகத்துல ஈடுபடுறாங்க, அது மட்டும் இல்லாம கம்பல்சரி அஞ்சு பேரோ ஏழு பேரோ அந்த குழுவுல இடம் பெறணும். அதுல ஒரு பெண் கம் கட்டாயம் இருக்கணும். ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த அங்க தலித் மக்கள் வசிச்சா ஒரு தலித் கட்டாயம் அந்த குழுவுல இருக்கணும். வேற ஏதாவது சமூகம் எல்லாம் அங்க இருக்கு, எல்லாரோட பங்களிப்பு இருக்கும்போது அது நிர்வாகத்திலையும் எல்லாரையும் பிரதிநிதித்துவப்படுத்தணும்னு ஒரு ஜனநாயகமா ஜனநாயகத்தன்மையோட சே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செயல்பட்டா அது யாருக்கு வலிக்குது அப்படின்னா இவங்களுக்கு, தோல் அண்ணா கயிறு மாட்டினவங்களுக்கு வலிக்குது. இது எந்த விதத்துல நியாயம்? ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு நமக்கு எதிராக நம்ம தலையில ஏறி உட்கார்ந்துக்கிட்டே நமக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருந்தா நாம அவனை பார்த்துக்கிட்டு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு ஆன்னு இருந்தோம்னா அது யாருக்கு ஆபத்தா போய் முடியுங்கிறத நாம உணரணும். இப்படி ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையோட வரலாறு இதுவா இருக்கு, அதனோட சொத்து மதிப்பு இதுவா இருக்கு, அதனோட நிர்வாகம் இப்படியா இருக்கு. ஆனா இது மொத்தத்தையும் வலிச்சு வாரி அவன் வாயில போட்டு விட்டுறணும் அப்படின்னு அவன் நினைச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட பிரச்சாரத்துக்கு இளைஞர்களாகிய நாம மயங்கி அவன் பின்னாடி நின்றக்கூடாது. நமக்கு எதிராகவே நாம நிற்கிறதுக்கு சமம் அது. அதுதான் யதார்த்தமா இருக்கு. வரலாறை தெரிஞ்சுக்குங்க, உண்மையை தெரிஞ்சுக்குங்க, எது இங்கே யாருக்காக செயல்படுது, யாரோட குரல் யாருக்கானதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம நமக்கான அரசியலை தேர்ந்தெடுத்துட முடியும். யாரோட கோரிக்கை, யாரோட குரல் யாருக்கானதா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கானவங்க யார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஹெச் ராஜா சர்மாக்களோட திட்டம் தமிழ்நாட்டில் பலிக்காது அப்படின்னாலும் கூட தொடர்ச்சியா ஏன் பலிக்காம இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான பரப்புரைகளின் மூலமாக தான், மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்றதின் மூலமாக தான் அவர்களோட திட்டம் பலிக்காம இருக்கு. அதை ArasiyalVengayam தொடர்ந்து செய்யும். நன்றி.